முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கல்வியும் மருத்துவமும் தான் தன்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்விக்கும் மருத்துவ கட்டமைப்பிற்குமான நிதி அப்படின்றது தமிழ்நாடு அரசால அதிக அளவுல ஒதுக்கப்பட்டு அதற்கான திட்டங்கள் இங்கு செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்போ மக்களுக்கு இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் தமிழ்நாடு முதலமைச்சர் முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா நிதிநிலை அறிக்கையில கூட கல்விக்கான நிதி அதிக அளவுல ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சுகாதார கட்டமைப்பு, மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் தமிழ்நாடு அரசாங்கம் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு விதத்துல தான் மருத்துவ கட்டமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் சிறந்த மருத்துவ கட்டமைப்பு கொண்டிருக்கக்கூடிய மாநிலம். அத்தகைய ஒரு மாநிலத்துல மற்றும் ஒரு மகத்தான ஒரு வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கறதுன்னா மலை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவது. மலை மாவட்டங்கள்ல சேர்ந்தவர்களுடைய மருத்துவ தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல பல்வேறு செயல்பாடுகள்ல தமிழ்நாடு அரசாங்கம் இறங்கியிருக்காங்க. அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்துல விரைவில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால அந்த மாவட்டத்திற்கான ஒரு அரசு தலைமை மருத்துவமனை திறந்து வைக்கப்பட இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால. அதை பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறோம்.
I am S Tanveer Ahmed. நான் வந்து இங்கே எம்பிபிஎஸ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், twenty twenty four batch G M C the நீல்கிரிஸில். So என்ன, I'm from Cuddalore actually. So எனக்கு வந்து அட்ராக்டிவ் ஆனது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காலேஜ் வந்து நார்மல் பிளைன் டெரைன் மாதிரி இல்லை. இது ஒரு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலே ஒன்லி ஹில்லி டெரைனில் இருக்க ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் நம்ம ஜிஎம்சி த நீல்கிரிஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இங்கே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேச் நேச்சர் அந்த kind of nature friendly atmosphere வேறு எந்த காலேஜுமே நமக்கு இருக்காது. ரெண்டாவது வந்து we are blessed with very good dean ma'am and V P ma'am. And also இங்கே வந்து நம்மளுக்கு வந்து not only the normal peoples, we are having tribals peoples இருக்காங்க. அதுக்கப்புறம் மலைவாழ் மக்கள், பழங்குடியினர் எல்லாமே இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலேஜ் வந்து ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. மற்ற நார்மல் டெரைன் மாதிரி இந்த காலேஜ் இல்லை. நாற்பது ஃபவுண்டேஷன்ஸ். இதில் வந்து நமக்கு ஸ்பெசிஃபையாக நம்ம இந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் medical education unit, it's one of its special kind. அதுக்கு வந்து ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட் நம்ம சொல்லணும்னா ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி we have completed successfully national level conference from the officials overall all over இந்தியாவிலேருந்து நிறைய அஃபிஷியல்ஸ் வந்து இங்கே பாராட்டிகிட்டே போயிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த காலேஜ் இங்கே இருக்கிறது இங்கே நாட் எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய மக்களுக்கு இங்கே ஒரு வர பிரசாச பிர- பிரசாதமாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த காலேஜ்லுமே அது நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம காலேஜில் இருக்குது. அது வந்து நல்லா, அதாவது இந்த டெரைனில் நம்ம வந்து இந்த மாதிரி காலேஜ் பில்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. பட் ஃபார்ட்டி ஃபவுண்டேஷன்ஸ் பண்ணிவிட்டு நிறைய பேரோட உழைப்புனால இது நாங்கள் நல்லா ஒரு தரமாக இந்த காலேஜ் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது போல் வந்து மற்ற காலேஜோட இது ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் ஸ்பெஷல்.
என் பேர் வாசு, நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்.
எனக்கு இங்கே ஊட்டி காலேஜ் கிடச்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. Because இப்போ புதுசாக நிறையா ஹாஸ்பிட்டல் இங்கே வேறு கட்டிகிட்டு இருக்காங்க. ஹைடெக்காக ரொம்ப நல்லதாக கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே வாழ்கிற பழங்குடியினர் அப்புறம் ட்ரைபல் பீப்புள்ஸ் இவங்களுக்கெல்லாம் இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அப்புறம் காலேஜ் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன கேட்டால், ஏன்னா நியூ காலேஜ்ன்றதாலேயும் நல்லா இருக்குது. Class rooms and faculties and faculty team are very good and very nice to us. Thanks for the government for for this beautiful college. இல்லைனா எங்களுக்கு கிடச்சிருக்காது ஆக்சுவலி.
என் பேர் சுப்பிரமணியன். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வரேன். ஸோ இங்கே இருக்கிற எனக்கு பிடிச்ச ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டிசெக்ஷன் ஹால். டிசெக்ஷன் ஹால் வந்து எப்போ பார்த்தாலும் க்ளீனாக இருக்கும். ஸோ ஸ்மெல் வராது. அந்த ஃபார்மலின் ஸ்மெல்லு இல்லை அந்த கெடாவர் ஸ்மெல்லு எந்த ஸ்மெல்லும் இருக்காது. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற இன்னொரு ஃபெசிலிட்டி வந்து சென்ட்ரல் லைப்ரரி. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய சென்ட்ரல் லைப்ரரி வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஒவ்வொரு block, anatomy block, physiology block, அதுலேயும் மினி லைப்ரரின்னு சொல்லி அது வேறு தனியாக வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன புக்ஸ் வேணும்னாலும் அதில் போய்ட்டு நாங்கள் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். ஈனோடல் லைப்ரரி. ஸோ வந்து டவுட் எதுவும் இருந்துச்சு நாங்கள் ஆன்லைனில் செக் பண்ணணும் அந்த மாதிரி யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. So more than forty computers கிட்டே வச்சுருக்காங்க. நாங்கள் போயிட்டு ஒரு பேட்சாக போனால் ஈஸியாக அசஸ் பண்ணிக்கலாம். அதை ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ், புது ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு வந்து இப்போ வந்து இது பண்ணி கட்டியிருக்காங்க. அதில் வந்து seven six ninety seven hundred beds கிட்ட அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணதுக்கு நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து thanks பண்ணுறோம்.
வணக்கம். நான் டாக்டர் எம் கீதாஞ்சலி, உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் பேசுகிறேன். நமது மருத்துவக் கல்லூரி அறுநூற்றி தொண்ணூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையுடன் சேர்ந்தது. நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆரம்பிக்கப்பட்டு ரிவைஸ் எஸ்டிமேட் போக மொத்தமாக நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டு உள்ளது. இதில் மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, ரெசிடென்ஷியல் கட்டிடங்கள் எல்லாமா சேர்ந்து இந்த மதிப்பீடாகும். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி ஐம்பது மாணவர்கள் சேர்க்கை கொண்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து மருத்துவ மாணவர் சேர்க்கை ஏற்பட்டு இரு கொண்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு நூற்றி ஐம்பது மாணவர்கள் நாலு பேட்சஸில் அறுநூறு மாணவர்கள் படித்து கொண்டு வருகின்றனர். மலை பிரதேசத்தில் சிம்லாவுக்கு அப்புறம் இங்கே தான் வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிறுவப்பட்டிருக்கு. மருத்துவக் கல்லூரி பதினைந்து ஏக்கரிலும் ஹாஸ்பிட்டல் இருபத்தைந்து ஏக்கர் ரிசர்வ் ஃபாரஸ்டிலும் நிறுவப்பட்டிருக்கு. எட்டு department anatomy, physiology, biochemistry, pathology, microbiology, pharmacology, community medicine, forensic medicine ஆகிய எட்டு டிபார்ட்மெண்ட்ஸ் காலேஜில் இந்து நகர் ஊட்டியில் செயல்பட்டு வருகிறது.
I'm Fatima Hiba, G M C Nilgiris first year batch twenty twenty-four. So before coming to G M C Nilgiris, I got allotted to uh, another medical college in Tamil Nadu. And uh, after getting here, me and uh, most of the students from Kerala feels that this is one of the best colleges we got allotted, because here the atmosphere, the faculties, even the facilities are very better, and uh, the environment is also very good because uh, it is not too hot and uh, we get uh, accustomed to the temperature here. And uh, we have very good faculties who always uh, prepare us for exams, who always want us to achieve something in our life.
என் பெயர் பாலமுருகன். நான் காஞ்சிபுரத்துலேருந்து முதலாம் வகுப்பு மருத்துவ மாணவனாக இங்கே படிக்க வந்திருக்கேன். அரசு மருத்துவக் கல்லூரி நீலகிரி. நான் முதலாம் மருத்துவ மாணவனாக வந்து பார்த்திங்கன்னா அனட்டமி, ஃபிசியாலஜி அண்ட் பயோகெமிஸ்ட்ரி படிக்கிறேன். ஸோ அனட்டமி அண்ட் ஃபிசியாலஜி பயோகெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு lecture hall, demo hall and practical lab, அப்புறம் மியூசியம், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே தனித்தனியாக பிளாக்காகவே நம்மளுக்கு இருக்குது. இதன் மூலமாக எங்களுக்கு வந்து நாங்கள் படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பரிமாணத்தில் வந்து மாடல்ஸாக நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். அடுத்து மியூசியம் மூலமாக வந்து எங்களோட உடற்கூறு ஆய்வுக்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெசிலிட்டியாக வந்து நாங்கள் பார்க்குறோம். இந்த எங்களுக்கு எதனா ரிசர்ச் பண்ணணும்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணுறதுக்கு வந்து லைப்ரரியும் இருக்குது அண்ட் கம்ப்யூட்டர் சர்வீஸாக வந்து பார்த்திங்கன்னா இ லேப்ஸும் எங்களுக்கு இருக்குது.
பன்னெண்டு கிளினிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலில் செயல்பட்டு வருகிறது. புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதலமைச்சர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க உள்ளார். இப்பொழுது Seth hospital jail hill campus அதில் ஐநூறு படுக்கைகளோடு இப்போ செயல்பாட்டில் இருக்குது. புது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்எம்சி கைட்லைன்ஸ் படி அறுநூற்றி தொண்ணூறு படுக்கை வசதிகள் கொண்டது. அதில் வந்து பத்து கோடிக்கு உபகரணங்கள் ஏற்கனவே பெறப்பட்டு விட்டன. இன்னும் இருபது கோடிக்கு படிப்படியாக மருத்துவ சாதனங்கள் வந்தபடி இருக்கின்றன.
My name is Lamia Mirza. I am the first year M B B S student in the G M C Nilgiris two thousand twenty-four batch. And first of all, I am so grateful to study in this college itself, uh, because uh, here faculties and our dear B P M all are very supportive for our curriculum, uh, study and uh, our everything for uh, always they are with us. So grateful to study in this college, and I'm especially thank you the Tamil Nadu uh, government.
So நாங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா இயர்லி கிளினிக்கல் எக்ஸ்போஷர் அப்படின்றது ஒன்று போகிறோம். இயர்லி கிளினிக்கல் எக்ஸ்போஷர்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த ஃபஸ்ட் இயர்லேயே வந்து ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணி அங்கே பேஷண்ட்ஸை பார்த்து நாங்கள் அடுத்து கிளினிக்கலில் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அதை நாங்கள் இப்போலேருந்தே கற்று ஆரம்பி கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். அதை தாண்டி ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்னு சொன்னால் family adoption program. Family adoption ப்ரோக்ராம்னா நாங்கள் ஃபஸ்ட் இயர்லேயே ஒவ்வொரு குடும்பத்தை தத்தெடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தோடய நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் எங்களோட கோர்ஸ் முடிகிற வரைக்குமே இது பண்ணுவோம். அந்த குடும்பத்தில் போய் அவங்களுக்கு என்னென்ன இப்போ இந்த வந்து ஹில்லி டெரைனாக இருக்கிறதுனால மலைவாழ் மக்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு இருக்காது. அதனால ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாங்கள் போய் என்னென்ன இந்த கவர்மெண்ட்டால் என்னென்ன சேவை மருத்துவ சேவை உங்களுக்கு வழங்க முடியும், இல்லை உங்களுக்கு நோய் வராமல் இருக்க என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கை நீங்கள் எடுத்துக்கணும், அந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச சேவைகளை அவங்களுக்கு கொடுத்து, இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க அவங்க இடத்துக்கே போய் அவங்க குடும்பத்தில் அஞ்சு வருஷம் நாங்கள் உங்களோட பயணிக்க போகிறோம், அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்களா தான் எங்களை பார்க்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து என்னென்ன தேவை இருக்குன்னு எங்களால் முடிஞ்சதை இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையும் நாங்கள் இது பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு ஒரு நோய் நோய் வந்திருக்கட்டும், இல்லை வந்து நோய் வராமல் எப்படி பாதுகாத்துக்கிறது, அதுக்கான என்னென்ன வழிமுறைகள் எடுக்கணும், இல்லை நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களால் முடிஞ்ச இதை அவங்களும் பார்த்துட்டு அவங்களுக்கான இதையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ அதனால வந்து அவங்க எப்படின்னா அவங்க குடும்பத்தில் நம்ம எங்களையும் ஒரு ஆளாகவே அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
And I deeply thank the, uh, gover-, uh, government of the Tamilnadu for providing us such a good institution for us to study, and, uh, I'm deeply grateful for that.
மலை பிரதேசத்தில் இத்தகைய பெரிய மருத்துவமனை அரசின் பயன் அரசால் நிறுவப்பட்டு வந்துள்ளது. மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும்.
நீலகிரி மாவட்டம் மலை மாவட்டம். இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ ஒரு துயருற்றால், ஏதோ நோய்வாய்ப்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்துதான் சிகிச்சை பெற முடியும் என்ற நிலை இருந்து வந்தது. அரசு மருத்துவமனையை தவிர்த்து தனியார் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் கோவை மாவட்டத்திற்கு தான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் புதல்வர் நம்முடைய தளபதியார் அவர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இந்த உதகை நகரிலே நிறுவியிருக்கின்றார். அதற்கு முழு முயற்சியும் நம்முடைய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் எடுத்தார்கள். இன்றைக்கு அற்புதமாக அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இங்கே அமைய பெற்றிருக்கின்றது. ஆக நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் இங்கேயே பயன்பெறலாம். பயன்பெறக்கூடிய அளவிலே அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைந்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் மூணு மாநிலத்தினுடைய எல்லைப் பகுதியாக அமைந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்திற்கு பலதரப்பு பலதரப்பு மக்கள் சுற்றுலா பயணமாக வந்து கண்டு களிக்கிறார்கள். வருடத்திற்கு சுமார் முப்பது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் வரை சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு களிக்கிறார்கள். இந்த நீலகிரி மா மாவட்டத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் டீ தோட்டம் மற்றும் காய்கறியான கிழங்கு, கேரட் போன்ற வகைகளை பயிர் செய்து பிழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரமே டீயை நம்பிதான் இருக்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் இந்த நீலகிரி மா மாவட்டத்தினுடைய பல்லாண்டு கால கனவாக ஒரு பெரிய கல்லூரி மருத்துவமனை அமைந்திருக்கிறது. அது நீலகிரி மக்களின் மக்களுடைய பல நாள் கோரிக்கையாக இருந்தது. அதற்கு தமிழக முதல்வர் தலைவர் அவர்களும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களும் முயற்சியின் காரணத்தால் இந்த நீலகிரி மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரியிலும் கல்லூரியிலும் மருத்துவமனையிலும் பலதரப்பு மக்கள் அங்கு வந்து சிகிச்சை பெறுவதற்கு பல்வேறுபட்ட நவீன கருவிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பழங்குடியினருக்கு ஒரு பகுதியாகவும் ஏ பி என்று பிரிக்கப்பட்டு எல்லா தரப்பு மக்களும் நல்ல வகையில் சிகிச்சை பெறக்கூடிய ஒரு மருத்துவமனையாக அமைந்திருக்கிறது. அது இந்த மக்களுக்கு பெரு உதவியாக கருதப்படுகிறது. மக்கள் பாராட்டுகின்ற ஒரு மருத்துவமனையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீலகிரி மக்கள் கோயம்புத்தூர் பகுதியை நாடி செல்ல செல்லக்கூடிய அந்த காலகட்டம் நிறுத்தி நிறுத்தி இருக்கிறது இந்த கல்லூரியினால்.
நீலகிரி மாவட்டம் ஒரு மலை மாவட்டம். இங்கே மக்கள் தொகை வந்து ஏழரை லட்சம் தங்குறாங்க. அதில் முப்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு எந்த விதமான health tertiary health care facilities வேணும்னா பக்கத்தில் இருக்கிற மாவட்டம் கோயம்புத்தூருக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து நம்ம நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அதுக்கு அதுக்கான குவார்ட்டர்ஸ் ஒரு இரநூறு கோடி மதிப்பீட்டில் குவார்ட்டர்ஸு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஓப்பன் பண்ண போகிறாங்க, இனாகரேட் பண்ண போகிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட பெட் கெப்பாசிட்டி வந்து எழுநூறு பெட் கெப்பாசிட்டி. இதில் ஐம்பது பெட் வந்து தனியாகவே பழங்குடியினர் மக்களுக்காக separate tribal ward. The hospital has a seven hundred bedded capacity and consists of eight interconnected blocks. Additionally, a dedicated emergency block has been established to provide specialized emergency medical care. The hospital has various facilities such as ten modern operation theatres, including four stainless steel theatres, a central oxygen supply, medical gas pipeline system, and liquid medical oxygen tank, intensive care units, and intensive care wards for both medical and surgical specialties, fifteen bedded E C R P, inpatient services, a dedicated tribal ward, M R I scan, C T scan, digital X-ray, blood center and cath lab. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து எட்டு பிளாக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியில நீலகிரியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வளர்ச்சி பணிகள் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஊட்டி நகராட்சியில இருக்கக்கூடிய பழங்கால கடைகள், அதாவது அங்காடிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்றது இன்னைக்கு முழுவதும் சீரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டுட்டு இருக்கு. அப்போ என்ன மாதிரியான தேவைகள் மக்களுக்கு இருக்கு அப்படின்றத தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதற்கான உதாரணம் தான் இந்த பணிகளும்.
உதகமண்டலம் நகராட்சியின் ஆணையாளர் மற்றும் நகராட்சி பொறியாளர். உதகமண்டலம் நகராட்சி ஒரு சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு இந்த நாள் வரை செயல்பட்டு வருகிறது. இந்த உதகமண்டலம் நகராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் மக்கள் வந்து வாழ்ந்து வருகிறார்கள். அதே போல் இங்கே ஒன்றுலேருந்து முப்பத்தி ஆறு வார்டுகளை கொண்ட பகுதியாகவும் இது திகழ்ந்து வருகிறது. பல்வேறு சுற்றுலா தலங்களை சார்ந்து கேளிக்கை மற்றும் சுற்றுலா தலமாக இது திகழ்ந்து வருகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மேற்பார்வையில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக இந்த பகுதிகளை பிளானிங் எதெல்லாம் வந்து பில்டிங் பிளான் வாங்குறது, பில்டிங் எப்படியெல்லாம் கட்டணும், எந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமாக வந்து பிளானிங் பர்மிஷன் வாங்கி லைசன்ஸ் பில்டிங் சர்வேயர் மூலியமாக ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு நாங்கள் வந்து உத்தரவு அனுமதி நகராட்சி வழியாக கொடுக்கப்பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறாங்க. அதன் வழியாக நம்முடைய நகராட்சின்னு ஒரு சிறு பெரும் வளர்ச்சி பணிகள் செய்வதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டி வருகிறது. அரசு கொடுக்கின்ற பல திட்டங்கள் மக்களிடத்திலே நேரடியாக செல்வதற்கு இது நல்ல ஒரு வழியாக இருக்கிறது. அது வந்து கலைஞர் மேம்பாட்டு திட்டம் மற்றும் அரசு கொடுக்குற ஃபிஃப்டீன் சிஎஃப்சி, எஸ்எஃப்சி, அப்புறம் நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய டைப் ஆகிருக்கிற ஸ்கீம்ஸு, அதில் வந்து யூஎல்பி ரொம்ப பாதிக்கப்படக்கூடாதுன்னு சில ஸ்கீமை வந்து யூஎல்பி ஷேரை ரொம்ப கம்மியாக பண்ணி நல்ல ஒரு திட்டங்களை அரசு நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கிறது. முக்கியமாக இந்த உதகமண்டலம் நகராட்சி பகுதியை பார்க்கணும்னாக்கா டூரிஸ்ட் அதிகமாக வந்து போகிறதுனால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் தினந்தோறும் வந்து போகிறதுனால பார்க்கிங் வந்து பெரிய ஒரு நம்மளுக்கு சவாலான ஒரு விஷயம். இந்த பார்க்கிங் வந்து நம்ம முற்றிலும் வந்து ரொம்ப கரெக்ட் பண்ணணும். காவல்துறைக்கு மற்றும் நம்மளுடைய நெடுஞ்சாலைத்துறைக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா பார்க்கிங் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை கருத்தில் கொண்டு நம்முடைய அதிகாரிகள், அமைச்சர்கள்லாம் வந்து எங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி நாங்கள் அவங்கக்கிட்ட ஆய்வுக்கு போய் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்கன்னா கீழே இருக்கிற எல்லா பகுதியிலுமே வந்து கிட்டத்தட்ட அதே போல் ஒரு அறுநூறு வண்டிகளை நிறை நிற்கக்கூடிய அளவுக்கு கார் மற்றும் இரண்டு சக்கர வாகனம் நிற்கிறதுக்கு அளவுக்கு வந்து அந்த இடத்த நம்மளுக்கு முதல்ல கீழே பேஸில் வந்து நீங்கள் கார் பார்க்கிங் பண்ணி மேலே கடைகளையும் அதுக்கு மேலே வந்து குடோன்கள் அந்த மாதிரியான அமைப்புகளையும் நீங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாங்க. அதன் பிரகாரம் இப்பொழுது வந்து பணிகள் நடை நடைபெற்று கொண்டது. ஃபஸ்ட்டு பேஸு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுங்க. மேலும் வந்து ஜென்ரலான விஷயம் இந்த நகராட்சி பற்றினாக்கா நம்ம குப்பை வரியை நம்ம செலுத்துகிறோம், குப்பைகளை நாமே வெளியில் போடக்கூடாதுன்ற அவேர்னஸ் நமக்குள்ளே வரணும். இரண்டாவதாக பிளாஸ்டிக்கில் வந்து இங்கே அதிகமான வனவிலங்குகள் பகுதியாக இருப்பதனால வனவிலங்கு பகுதி உள்ளே வரும்பொழுதும் அதை வந்து தாண்டி போகும்பொழுதும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணக்கூடாதுன்றது பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது. அவைகளும் வந்து நாங்கள் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்காக புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை சிறப்பு ஆய்வு பணியாக நாங்கள் என்ன பண்ணுறோம், திடீர்னு இன்ஸ்பெக்ஷன் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளும் போகிறோம். அப்படிப்பட்டதான நேரங்களில் இந்த பிளாஸ்டிக்கை ஒழிப்பதற்கான நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறோம். மக்களுடைய வளர்ச்சி பணியில் இந்த உதகமண்டல நகராட்சி இருக்கும் என்பதில் தெரிவிப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியானது மிக பழமை வாய்ந்த நகராட்சி. சர்வதேச சுற்றுலா தலமான இந்த உதகை நகராட்சியில் ஆங்கிலேயர் காலத்தால் கட்டப்பட்ட நகராட்சி சந்தை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சந்தை தான் இதுவரை இயங்கி வந்தது. இன்றைக்கு இந்தியாவிற்கே முன்மாதிரியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதியார் அவர்கள் அந்த கட்டமைப்பை மாற்றி புதிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு உதகை நகராட்சி சந்தையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கலைஞர் நகர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதல் கட்ட கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் இரண்டாம் கட்டமாக ஒதுக்கப்பட்டு அந்த பணியும் துவக்கப்பட உள்ளது. ஆக இந்த இரண்டு பணிகளும் நடந்தால் உதகையில் நீண்ட கால பிரச்சனையான கார் பார்க்கிங் வசதி பிரச்சனை முற்றிலுமாக முடியும். கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வாகனங்கள் அந்த பகுதியிலே நிறுத்த முடியும். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் கடைகள் புது பொலிவுடன் அற்புதமாக அமையும். ஆண்டுதோறும் உதகை நகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேண்டிய அத்துணை அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் முதல்வரின் எண்ணம். அதற்கு ஏற்றாற்போல்தான் இன்றைக்கு எஸ்பிஎம் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட பனிரெண்டு கழிப்பிடங்கள், குளியல் அறையுடன் கூடிய கழிப்பிடங்கள் சுற்றுலா பயணிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து சுற்றுலா தலங்களிலும் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்கு பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உதகை நகரின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள ஏரியை தூர்வாரக்கூடிய பணி கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டில் அதுவும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக உலக சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உதகை நகருக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழக முதல்வர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் நடைபெற்று முடிந்தவுடன் உதகை நகராட்சி மிக பொலிவோடு அற்புதமாக திகழும் என்பதிலே எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது.
வருகின்ற சுற்றுலா பயண பயணிகள் பார்க்கின்ற வகையில் தொட்டபெட்டா, தாவரியல் பூங்கா மற்றும் போட் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து பகுதிகளும் இந்த நேரத்தில் சரி செய்யப்பட்டு இந்த போட் ஹவுஸில் கடந்த வருடத்திலிருந்து பார்க்கக்கூடிய வண்டல் மண் எல்லாம் எடுக்கக்கூடிய நிலை மாறி இப்பொழுது அதற்கும் தமிழக அரசு முக்கிய பணியினை எடுத்து செய்து அந்த போட் ஹவுஸ் பகுதியும் சீரமைக்கப்பட்டு இப்பொழுது அந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதையும் பார்க்க பயண வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டுகளிக்கிறார்கள். இது போன்ற நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் அதிக வந்து பார்த்து போவதற்கு காரணமாக இந்த அரசு பல கட்டத்தில் இந்த எல்லா பணிகளையும் மேற்கொண்ட காரணத்தால் இந்த மக்கள் மக்களோடு விலங்கினத்தோடு இயற்கையோடு இணைந்து இந்த நீலகிரியை பாதுகாத்து மீண்டும் வளர்ச்சி அடைய இந்த அரசாங்கம் மேலும் மேலும் இந்த நீலகிரி மக்கள் மேல் கருணை காட்டி நல்ல வகையில் நீலகிரி வளர இந்த அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியினை நான் எடுத்து சொல்லுகிறேன்.
ஆங்கிலேய காலத்துல கட்டப்பட்ட அந்த அங்காடி இன்னமும் மக்களுடைய தேவையா இருக்கு. அப்ப அந்த அங்காடி அப்படின்றது இங்கு புதுப்பிக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றதற்காக பல கோடி ரூபாய் நிதி அப்படின்றது ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு முதல் கட்ட பணிகள் நடைபெற்று இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் என்ன தேவை அப்படின்றத பார்த்து தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.